எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் என்னோட நன்றி ப்ரொடியூசர் சாருக்கு சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை ஓகே பண்ணுறதுன்றது ஒரு கட்ஸ் வேணும் அவர் அந்த ப்ரொடியூசர் சார் வந்து வெரி பேஷனேட் அண்ட் வெரி பிரில்லியன் சீன் எடுக்கும்போது கூட இப்படி ஆராய்வார் அதெல்லாம் ஆராய்ச்சி இப்படி இருந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு அது ஃபுல் ஆஃப் பேஷன் அவர் ப்ரொடியூசர்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு ஆக்சுவலி நாலாவது படம்ன்ற ஒரு ஒரு படம் எனக்கு தெரியும் பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு சார் மை பெஸ்ட் விஷஸ் உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிம் வந்து சொல்லுறது அப்புறம் சக்தி சீதாம்பரம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும் நம்ம இப்போ டைரக்டர் அந்த மாதிரி இல்லை நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு அந்த இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதுதோ இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தா இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் சொல்கிறார் இல்லை அந்த கதை எப்படி வந்தது அப்படி எல்லாம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் ஒண்டர்ஃபுல் ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது அதனால தான் நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் எடிட்டர் நம்ம இதுக்கு முன்னாடி கூட இவர் பண்ணோம்ல ஆ சோ சோ அந்த படம் அண்ட் பிரில்லியன்ட் இருக்கு நிரஞ்சன் பூபதி நம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்கு உங்களுக்கு அண்ட் அஸ்வின் ஏற்கனவே இன்னொரு படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலையும் நல்லா சாங் இருக்கு அது வரும் கூடிய சீக்கிரம் இந்த படத்துலையும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆயிருக்கு வெரி குட் அஸ்வின் இன்னொன்று நீங்க நிறைய போக வேண்டியிருக்கு ஒண்டர்ஃபுல் ஜாப் மை பெஸ்ட் விஷஸ் அண்ட் ரோபோ சங்கர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு ஐ எம் ஸோ ஹாப்பி அண்ட் வெரி எல்லோரும் சொன்ன மாதிரி ஃபுல் ஆஃப் டேலண்ட் பண்டில் ஆஃப் டேலண்ட் நைஸ் ஒர்க்கிங் வித் யூரோபோ அப்புறம் கேமராமேன் மேன் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ் கிட்ட நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை ஆனால் வேறு ஏதோ படம் சொ சொன்னாங்க அதை பார்த்து நான் நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தா ஒரு க்ளோஸாக பார்த்தீங்கன்னா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் பிரில்லியன்ட் பிரில்லியன்ட் கணேஷ் ன் வண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அண்ட் அப்புறம் இந்த கதை கேட்டு எதுதோ பண்ணுற மாதிரி இல்லை கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படியே என்ன அது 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 வேணும் அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோடு பண்ணார் கணேஷ் தேங்க்யூ கணேஷ் வண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போறது இட்ஸ் லைக் ஒரு பெரிய பலத்தோட போற மாதிரி இருக்கு சக்தி அபிராமி அவங்களோட நான் அப்போ ஃபர்ஸ்ட் அடிக்கும் போது திடீர்னு அந்த மாற்றம் பிரில்லியன்ட் ஆயிட்டாங்க பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் ஆயிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு சொன்ன மாதிரி அந்த அஸ்டண்ட் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த என்னன்ன இல்ல ஷேடோ படுது அப்படின்னா ஐயோ என்ன இவ்வளவு பிரில்லியண்டா இருக்கீங்களா பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமான் போயிட்டு இருக்க மாட்டாங்க அதில் நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால் இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுன்றதை பண்ணியிருக்காங்க ப்ரில்லியன் டூ குட் அப்புறம் மேட்டோன்னா அவங்க வெரி சைலண்ட் தான் பட் வெரி பிரில்லியன்ட் ஆல்ஸ் அவங்களும் எல்லாம் கேள்வியெல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிடுவாங்க இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்டே போய் கேட்பாங்க அந்த மாதிரி வெரி பிரில்லியன் மேடம் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஐ இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அபிராமி அவங்க பேர் அபிராமி அவங்களுக்கும் ரெண்டு பேர் இருக்காங்க அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இந்த டெட் பாடியோட இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட் எல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டை நம்ப வைக்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷர் நம்ம தினேஷர் ஆக்டர் தினேஷ் தளபதி தினேஷரோடய பையன் அவர் கிளைம் ஆகும் பிரில்லியண்ட்டு ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலிஜிம்கான டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்க அதே மாதிரி பத்திரிக்கையாளர்கள் ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன் இல்ல ஆக்சுவலா அவர் சொன்னார் ஜெகதீஷ் எனக்கு இப்பதான் தெரியும் ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ் எனக்கு இப்போதான் தெரியும் இது எப்படி சி இப்போ இது நம்ம எல்லாம் ஒரு டீம் இல்லீங்களா நீங்க அவருக்கு இது மாதிரி இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே உண்மை தானே இல்லீங்களா நீங்க உங்க சைட் லைன்ல உங்க வீட்டுல ஒரு ஒருத்தர் எதோ இருந்தா நான் என்ன இப்ப சொல்றது அப்படின்னு சொல்ல அதுதான் சொல்றேன் நம்ம அப்புறம் இல்ல சரி நான் வந்து டைரக்டரா மேட்டர்ல சொல்ல மாட்டேன் உங்களை எல்லாரும் எனக்கு பல வருஷமா தெரியும் இல்ல பல வருஷமா தெரியும் அந்த மாதிரிதான் நீங்க நல்லா நான் சின்ன வயசுல இருந்து பாத்து

சரி கரெக்ட் தான் அதுக்கு இல்ல இல்ல கரெக்ட் அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாரு கரெக்ட் அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா இல்ல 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 எதுக்கு பாதிப்பு நீங்க எல்லாம் நம்ம ஆள் நீங்க என்ன நம்ம அப்படியெல்லாம் நினைக்கிறேன் நம்ம அழகு தானேப்பா சரி ஓகே உங்க ஒரு இதுல உங்களுக்கு ஹீட் ஆகுது எல்லாமே டைம் டைம் இல்ல ஹீல் ஓகே எல்லா எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு இல்ல எல்லாத்துக்குமே எல்லா ஆமா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இல்ல அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும் அது நீங்க பாத்துக்கோ நீங்க பாத்து ஓகே தேங்க் யூ